நம்ம பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட் நம்ம கொழிஞ்சாம்பல் பார்த்திங்கன்னா வருஷ வருஷம் பார்த்திங்கன்னா சந்தனக்குடம் நடத்துவாங்க. பக்ரீத்து முடிஞ்சு மறாவது நாள் விடிய விடிய அவ்வளோ ரஷ் இருக்குது. 10-30 யானைகள் வரும். தப்ஸு டிஜே எல்லாம் பயங்கரமாக இருக்கும். நம்ம மறாவது நாள் காலைல போய் பார்க்குறோம், வெறிச்சோடி கடை இருந்துச்சு. பார்த்திங்கன்னா ஃபேன்சி கடை, எல்லா ஜாமான் விளையாட்டு ஜாமான்லாம் வச்சுருப்பாங்க. அங்கே பார்த்திங்கன்னா வெறும் அல்வா கடைகள் மட்டும்தான் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட கேட்டிருந்தோம், என்ன இந்த வருஷம் இது, இந்த வருஷம் அந்தளவுக்கு இல்லை, நைட் 10 மணி வரையும் தான் அலோடு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலைல இந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணக்கூடாது அப்படின்னு சில தகவல் சொன்னாங்க. அது என்னென்னு நமக்கு தெரியலை. இந்த மாதிரி தான் யானைகளை கூப்பிட்டு நல்லா அலங்கரித்து டிஜே மியூசிக்கோட மறுநாள் காலையில் விடிஞ்சு நைட்டு ஃபுல்லாக ஃபங்க்ஷன் முடிஞ்சு இந்த மாதிரி 10-30 யானைகள் ஒவ்வொரு ஏரியா எந்தெந்த ஏரியாவிலையும் பல மாஸ் காமிக்கும் யானைகள் வந்து தும்பிக்கையை தூக்கி எது ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வருது, எது செகண்ட் ப்ரைஸ் வருது பயங்கரமாக இருக்கும். ஆனால் இந்த வருஷம் வந்து செலிப்ரிட்டி அவங்க பண்ணலை, என்ன ரீசன் தெரியல. தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பயங்கரமாக இந்த யானை பார்த்திங்கன்னா நம்ம மணிமுத்து நகர் ஏரியாவோட யானை தான். இந்த ஒரு யானை தான் வந்து அந்த ஃபரிதாப்பள்ளி தர்கா முன்னாடி வந்து அந்த ஃபாத்தியா ஓதிட்டு அப்புறம் இந்த யானையை அனுப்பிச்சி விட்டுட்டாங்க. இந்த வருஷம் வந்து சொல்லிக்கிற மாதிரி சந்தனக்கூடம் நடக்கலை. அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கும், ஃபுல் ரஷ் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கூட்டம் எல்லாமே கம்மி ஆயிடுச்சு. என்ன ரீசன் எனக்கு சரியாக தெரியலை. இதான் நம்ம பார்த்திங்கன்னா பயங்கரம் லைட் செட்டிங் நைட் பார்த்தா பயங்கரமாக இருக்கும். இதுதான் அந்த மெயின் ரோட்டு இருக்கிற அந்த ஃபரிதா பள்ளி. அங்கே தான் வந்து இந்த கூட்டு வந்து யானைக்கு வந்து வாழைப்பழம் கொடுத்து ஃபாத்தியா ஓதி எல்லாமே முடிச்சுட்டு வண்டி யானையை ஏற்றி விட்டாங்க. மேலும் அப்டேட் வேணும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கிறோங்க. போயிட்டு வாங்க ப்ரோ, டாட்டா.